ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று எடுத்த வீடியோவோட கண்டினியூஷன் தான் இந்த வீடியோ. நேற்று போஸ்ட் பண்ண வீடியோ வந்து மார்னிங்லேருந்து ஆஃப்டர்நூன் வரை எடுத்த விலாகை தான் ஷேர் பண்ணியிருந்தேன். இது வந்து லஞ்ச் ரெடி பண்ணும்போது ப்ரிப்பேர் பண்ணும்போது எடுத்த வீடியோ. அதை தான் இன்றைக்கி உங்களோட நான் எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் வந்து இன்றைக்கி வந்து டூ ஹண்ட்ரட் கே சப்ஸ்கிரைபரை வந்து நம்ம ரீச் பண்ணியிருக்கோம். ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்தது எனக்கு. நீங்கள் இது வரைக்கும் எனக்கு கொடுத்த ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் நிறைய இந்த யூடியூப் ஜேர்னியில் வந்து நிறைய என்ன சொல்கிறது அப் அண்ட் டவுன்ஸ் வந்து நான் பார்த்து வந்திருக்கேன். ஏன்னா நிறைய விஷயங்களையும் நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோலையும் நான் ஒரு சில வீடியோஸ் ஒரு சில விஷயங்களை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் வந்து ஹஸ்பண்ட் வந்து சாப்பிட்டுட்டு ஆஃபீஸ் கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நானும் சாப்பிட்டுட்டு அதை ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஏதாவது ஷார்ட்ஸ் யூடியூப்பில் ஷார்ட்ஸ் ஏதாவது அப்லோட் பண்ணுற மாதிரி இருந்தால் அதையும் அப்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கிடந்த பாத்திரத்தெல்லாம் விளக்கிட்டு அப்புறம் தான் லன்ச் வந்து ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணுவேன். நேற்று வந்து என்ன லன்ச் ரெடி பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஒரு சாப்பாடு தான் புளி சாதம். புளி சாதத்தோட உருளைக்கிழங்கு பொரியல் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நம்மளோட ஸ்கூல் டேஸில், அதாவது எயிட்டிஸ் கிட்ஸாக இருக்கட்டும், நைன்டிஸ் கிட்ஸாக இருக்கட்டும், இப்போ இருக்கிற டூ கே கிட்ஸாக இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா புளி சாதம்னா பிடிக்காது அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. அந்தளவுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். அதிகமாக அந்த லஞ்ச் பாக்ஸுக்கு இப்போ வேணால் அந்த vegetable biryani, jeera rice, fried rice, noodles, Maggi அப்படின்னு விதவிதமாக வந்தாலுமே இந்த புளி சாதம் அப்படின்றது அப்போவே வந்து இருந்த ஒரு சாப்பாடு. அதிகமாக நம்ம எல்லாருமே வந்து லஞ்சுக்கு வந்து நம்ம எடுத்துகிட்டு போயிருப்போம் சாப்பாடு கட்டிட்டு. ஸோ எனக்கு அதுதான் ஞாபகம் வந்துச்சு. அது பண்ணும்போது நான் வாரத்தில் ஒரு நாளாவது புளி சாதம் செஞ்சு சாப்பிடுவேன். அந்தளவுக்கு எனக்கு வந்து ஃபேவரெட்டு. புளி சாதம் பண்ணுறதுக்கு ஒரு பவுடர் ரெடி பண்ணி வச்சுக்கிருவேன். இந்த மாதிரி பவுடர் ரெடி பண்ணி செஞ்சால் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதில் என்னென்ன ஆட் பண்ணியிருக்கேன்னா, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் மல்லி, அதாவது இந்த காஞ்ச மல்லி விதை இருக்குல்ல அதுதான், கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், அரை ஸ்பூன் எள், ஒரு ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் உளுந்து, அதுக்கப்புறமா கால் ஸ்பூன் கடுகு, கடுகு உளுந்து இருக்குல்ல கடுகு அது, அப்புறம் அவ்வளோதான், சீரகம் அரை ஸ்பூன். இதெல்லாமே போட்டுட்டு நல்லா ட்ரை ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா அதோடய வாசனை வர வரைக்கும் லைட்டாக பட்டு பட்டுன்னு வெடிக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி. ஸோ அதை வந்து நம்ம வந்து நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணுறதுக்கு வந்து உருளைக்கிழங்கு வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த லெமன் ரைஸு, இந்த புளி சாதம் இதுகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை சூப்பராக இருக்கும். அது கூட ஒரு ஆம்லேட் வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
யூடியூப் ஸ்டார்ட் பண்ணணும்னு எனக்கு எப்போ தோணுச்சுன்னா, நாங்கள் வந்து அந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து அயர்லாண்டில் இருந்தோம் பார்த்தீங்களா. அப்போ வந்து என் ஹஸ்பண்ட் வந்து காலையிலே வேலைக்கு போயிடுவாங்க ஒரு ஒம்பது மணி போலலாம். அப்போ நானும் ஆதவ் மட்டும்தான் இருப்போம். ஆதவ் வந்து அப்போ வந்து ஒரு ஆறு மாதம் குழந்த. அவன் வந்து தூங்கிடுவான் பகல் டைமில். குழந்தைங்க அதிகமாக தூங்க தானே செய்யுங்க, தூங்கிடுவான். ஸோ அந்த டைமில் வந்து எனக்கு ரொம்ப வந்து லோன்லியாக இருக்கிற மாதிரியே இருக்கும். ஏன்னா நான் வீட்டில் தான் இருப்பேன், டிவி இருக்காது வீட்டில், மொபைல் மட்டும்தான் இருக்கும். மொபைலே நம்ம எவ்வளோ நேரம் பார்க்க முடியும்? ஸோ யார்கிட்டையுமே பேசுகிறதுக்கான வாய்ப்பே கிடைக்காது. அங்கே தமிழ் ஆளுங்க அந்தளவுக்கு இல்லை. ஸோ ரொம்ப போன புதுசுலேயே ரொம்ப நான் வந்து வெறுமையாக வந்து ஃபீல் பண்ணேன். யார்கிட்டையுமே பேசாத மாதிரி ஒரு ஜெயிலுக்குள்ளே நம்ம அடைச்சி போட்ட மாதிரி இருந்தது. அப்போ நமக்கு போர் அடிக்குன்னு சொல்லிட்டு யூடியூப்பை வந்து பார்ப்போம் இல்லையா. அப்போ வந்து நிறைய பேர் வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி இந்த மாதிரி விலாக் அதெல்லாமே போட்டிருந்தாங்க. அப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் பார்த்த யூடியூப் சேனல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அயர்லாண்டில் இருக்கும்போது இந்த சுஜிஸ் கிச்சன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க யூடியூப் சேனல் பண்ணுவாங்க. அந்த சேனல் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அப்போ அவங்களோட சேனல் வந்து பார்ப்பேன். அதுக்கப்புறமா வந்து இதில் மினிட்ஸ் கிச்சன் வனிதான்னு ஒரு ஒரு சேனல் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களோட பார்ப்பேன். அவங்களோட சேனல் நல்லா மோட்டிவேட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த வெண்ணிலா வீடு அந்த சேனல் பார்ப்பேன். அந்த டைமில் வந்து அவங்களாம் ரொம்ப நல்ல ஒரு பாப்புலரான யூடியூபர்ஸாக இருந்தாங்க. அதுக்கப்புறமா இன்றைக்கி என்ன சமையல் சுனிதா அவங்க அந்த சேனல் பார்ப்பேன். இந்த ஒரு நாலு சேனல் தான் நான் வந்து அதிகமாக வந்து பார்ப்பேன். ஸோ அப்போ நமக்கு திடீர்னு எனக்கு தோணுச்சு, ஏன் நம்மளும் ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது? அதாவது ஆரம்பத்தில் எதுக்காக நான் ஸ்டார்ட் பண்ண பார்த்தீங்கன்னா, நம்மளை ஒரு என்கேஜாக வச்சுக்கலாம். ஸோ நமக்கு வந்து என்ன சொல்கிறது, நம்ம யார் கூடயாவது பேசிக்கிட்டு இருக்க மாதிரியே இருக்கும், நமக்கு ஏதோ ஒரு வேலை பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அப்போவே வந்து என் வீட்டுக்கார்ட்ட நான் சொன்னேன். அப்போ என் வீட்டுக்காரர் என்ன சொன்னார், நீ குழந்தைய வச்சுக்கிட்டு அதெல்லாம் பண்ண முடியாது, நீ வீட்டு வேலையை மட்டும் பார்த்துட்டு குழந்தைய பார்த்துட்டு இரு அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அவங்களுக்கு அப்போ வந்து அந்த யூடியூப்பை பற்றி தெரியல. அப்போ வந்து எனக்கு யூடியூப் பற்றி சுத்தமாக எதுவுமே தெரியாது. எப்படி வீடியோ எடுக்கிறது, எப்படி எடிட்டிங் பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே வந்து எனக்கு ஐடியாவே கிடையாது. ஆனால் ஒரு ரொம்ப ஆசை இருந்துச்சு, இப்போ இல்லாட்டாலும் எப்போயாச்சும் நம்ம ஓப்பன் பண்ணி நம்ம வந்து ஒரு குக்கிங் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அதுக்கப்புறமா வந்து நாங்கள் இந்தியாவுக்கு வந்துட்டோம். அப்புறமா அந்த லாக்டவுன் டைம் வந்துருச்சு. அப்போல்லாம் எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். நிறைய டைம் என் வீட்டுக்காரரோட சண்டையெல்லாம் போட்டிருக்கேன், என்னை வந்து யூடியூப் சேனல் வந்து ஓப்பன் பண்ணவே விட மாட்டேங்கிறீங்கன்னு. அந்த கொரோனா டைமில் வந்து பார்த்திங்கன்னா முகில் வந்து பிறந்தான். அப்போ வந்து என்னோடய ஃபோனும் வந்து உடஞ்சி போயிடுச்சு. என் பசங்க வந்து உடச்சிட்டாங்க, அதை வந்து கீழே போட்டு உடச்சிட்டான். அப்போ என்கிட்ட ஃபோனும் இல்லை. இப்போ என் வீட்டுக்காரரோட ஃபோனை வாங்கி தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருப்பேன். அப்போ எ நான் ஃபோனும் வாங்கலை, இந்த பசங்க கொஞ்சம் வளரட்டும்னு. ஏன்னா என்னோடய ஃபோனையும் உடச்சிட்டாங்க, ஒரு டேப் ஒன்று வாங்கி கொடுத்தாரு என் வீட்டுக்காரர், அதையும் உடச்சிட்டாங்க. ஸோ அதனால் வேஸ்ட்டாக உட உடச்சிட்றாங்களே அப்படின்னு சொல்லி, ஏன்னா தான் நம்ம கவனமாக வச்சுருந்தாலும் இந்த பசங்க எப்படியாவது உடச்சிட்றாங்கன்னு சொல்லிட்டு நான் வாங்காமல் இருந்தேன். பட் இருந்தாலுமே என் மனசுக்குள்ளே ஒரு இது இருந்துக்கிட்டே இருந்துச்சு, யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும் ஸ்டார்ட் பண்ணணும்னு. அப்போ ஒரு நாள் என் வீட்டுக்காரர் கேட்டார், யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்கிறியே, நீ உன்னால் வீடியோ எடுக்க தெரியுமா, உனக்கு எடிட் பண்ண தெரியுமா, அதை முதல்ல கற்றுக்கணும். அப்புறம் தான் ஆமாம் இல்லை, நம்ம சும்மா ஓப்பன் பண்ணி என்ன பண்ணுறது, நம்ம என்ன வந்து அப்போ எப்படி நம்ம அதில் வீடியோ போட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா தான் யூடியூப்லேயே நிறைய வீடியோஸ் இருக்குது, எப்படி வந்து எடிட் பண்ணுறது, எப்படி வந்து சேனல் ஓப்பன் பண்ணுறதுன்னு நிறைய இமெயில் ஐடி க்ரியேட் பண்ணி சேனல் நிறைய சேனல் வினிதா ஹோம் குக்கிங், அதுக்கப்புறம் வினிதாக்கு இது ஃபுட் சேனல் அப்படி இப்படி நானாக ஒரு பேர் வச்சு ஓப்பன் பண்ணுவேன் ஓப்பன் பண்ணுவேன். பட் அந்த அந்த ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு ஸ்டெப்பு தான் பண்ணுவேன். அதுக்கப்புறம் எனக்கு பண்ண தெரியாது. ஏன்னா அந்த யூடியூப் சேனலில் நிறைய செட்டிங்ஸ் இருக்கும் உள்ளே போய் பண்ணுறது எல்லாமே. அப்போ அது பாதியில் எனக்கு குழப்பிடும். அப்போ ஒவ்வொரு சேனலாக சர்ச் பண்ணி பார்ப்பேன், எப்படி how to open YouTube அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அப்படின்னு சொல்லி போட்டால் நிறைய வரும். ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க, எனக்கு குழப்புற மாதிரி இருக்கும். அப்போ உட்காந்து ஒரு பேப்பரில் எழுதி எழுதி ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்ப்பேன். சரி ஓகே, அப்போ அதுக்கப்புறமா நம்ம எடிட்டிங் கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எடிட்டிங் ஆப்பெல்லாம் டவுன்லோட் பண்ணி டவுன்லோட் பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்ப்பேன். ஒரு சிலது புரியும், ஒரு சிலது புரியாது. அதுக்கப்புறம் ஃபைனலாக ஒரு இந்த இன்ஷாட் அப்படின்ற ஒரு ஆப் இருந்துச்சு. அது ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. அந்த என்னோடய அறிவுக்கு டக்குன்னு கற்றுக்கிற மாதிரி இருந்தது. ஸோ அந்த ஆப்பில் இருந்து அப்புறமா எடிட் பண்ணி பழகினேன் கேலரியில் உள்ள வீடியோஸ் எல்லாமே. அதுக்கப்புறம் எப்படி பேசுகிறது அப்படின்னா ஆரம்பத்தில் ஒன்றுமே தெரியாது. கேமரா முன்னாடி போய் நிற்கிறது அதெல்லாமே வந்துட்டு ஒரு மாதிரி கொஞ்சம் பயமாக இருக்கும். என் வீட்டுக்காரர் நின்றானா நின்றாருன்னா என்னால் பேசவே முடியாது, அவரை போக சொல்லிட்டு தான் பேசுவேன். ஸோ அந்த மாதிரிலாம் இருந்தேன். ஆனால் இப்போ எவ்வளவோ அனுபவங்கள் வந்து இப்போ வந்து எத்தனை பேர் நின்றாலும் தைரியமாக பேசுகிற அளவுக்கு அந்த யூடியூப் வந்து எனக்கு கற்றுக் கொடுத்துருக்குன்னே சொல்லலாம். ஸ்கூல் டைம்லலாம் வந்து எந்த ஒரு வெக்கமும் இல்லாமல் பேசுவேன், ஸ்டேஜ்லலாம் போய் பெர்ஃபார்ம் பண்ணுவேன். பட் அது ரொம்ப கேப் ஆகி போயிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ நம்ம போய் ஸ்டேஜில் ஏறி நின்று பேசுகிறதே இப்போ ஒரு கல்யாணம் ஆகி இப்போ ஒம்பது வருஷத்துக்கிட்ட ஆக போகுது. ஸோ அந்த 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 கேப் வந்து நம்மளை வந்து ஒரு துணிச்சலாக வந்து ஒரு இடத்துல நின்று பேசுகிறதுக்கு தைரியத்தை கொடுக்கல. அதுக்கப்புறம் நம்ம பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணதான் யூடியூப். நான் நினச்சேன் யூடியூப் வந்து மற்ற சேனலெல்லாம் பார்த்துட்டு ஈஸியாக வியூஸ் போயிடும், ஈஸியாக சம்பாரிச்சிடலாம், அவங்க சேனல் ஓப்பன் பண்ணி அவ்வளோ சப்ஸ்கிரைபர் வச்சுருக்காங்க, அவ்வளோ வியூஸ் போகுது, மில்லியன் அப்படி நினச்சி தான் ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு நினச்சி தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரையும் வந்து நம்ம வந்து எது யூடியூப்பில் வந்து வாங்குறதுன்றது எவ்வளோ கஷ்டம் அப்படின்றது. ஒரு வருஷமாக, அதாவது நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் யூடியூப் சேனல் நடத்தினேன். ஒரு வருஷமாக பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்து எப்படியோ நானும் என் ஹஸ்பண்டும் வந்து நாங்கள் நிறைய ஹார்ட் ஒர்க்கும் பண்ணோம். பின்னாடி இருந்து நிறைய வீடியோஸ் போடுவேன். ஒரு நாளைக்கு அஞ்சு ஆறு ஷார்ட்ஸுன்னு போடுவேன், ரெகுலராக லாங் வீடியோ போடுவேன். என்னால் எவ்வளோ பெஸ்ட்டு கொடுக்க முடியுமோ அந்தளவுக்கு பண்ணேன். குழந்தைங்களையும் பார்த்துக்கிட்டு வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு ஸோ ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணேன்னு தான் சொல்லலாம். அதுக்கப்புறம் ஒரு வருஷத்துக்கு அப்புறமா தான் வந்து எனக்கு ஒரு ரீச்சே கிடச்சிது. நான் எப்படின்னா என்னோடய சேனலில் கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக பேச ஆரம்பித்த உடனே கொஞ்சம் ரீச் ஆச்சு. ஸோ இப்போ வரைக்கும் ஓரளவுக்கு வந்து போயிட்டுருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து two hundred K two hundred K subscriber reach ஆனோன்னு உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏதோ ஒன்று நம்ம நம்மளால் ஏதோ ஒன்று பண்ண முடியுது, ஏதோ நம்மளாலையும் கொஞ்சம் சம்பாதிக்க முடியுது அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு ஹாப்பினஸ் இருந்தது. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் வந்து நீங்கள் கொடுத்த ஆதரவு தான். ஸோ இல்லைன்னு வைங்களேன், வீட்டிலையே இருந்து இந்த வீட்டு வேலை பிள்ளைங்களையே பார்த்து ஒரு வீட்டுக்குள்ளேயே முடிஞ்சிருக்கும் ஒரு என்னோடய வாழ்க்கை. பட் யூடியூப் அப்படின்றனால வினிதா அப்படின்னு என்னோடய பேர் வந்து ஒரு பத்து பேருக்கு தெரிகிற அளவுக்கு இருக்குன்னா அந்த யூடியூப் தான் காரணம். ஸோ யூடியூப்னால நிறைய நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. பட் எந்த ஒரு டெக்னாலஜியுமே நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படின்றதுல தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக உங்களில் நிறைய பேருக்கும் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசை இருக்கும். கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். என் வீட்டு சில பேர் நினைக்கலாம் உங்கள் வீட்டுக்காரர் சப்போர்ட் பண்ணனால தான் நீங்கள் இவ்வளோ தூரம் வந்தீங்கன்னு. ஆரம்பத்தில் எனக்கு யாருமே சப்போர்ட் பண்ணலை. என் வீட்டுக்கார்ட்ட யூ யூடியூப்பை பற்றி சொன்ன உடனே அதெல்லாம் உனக்கு சரிப்பட்டே வராதுன்னு சொல்லிட்டாரு. மூணு வருஷமாக நான் போராடி யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுவோம் ஸ்டார்ட் பண்ணுவோன்னு சண்டை போட்டு அவர்கிட்ட சண்டையெல்லாம் போட்டிருக்கேன். சண்டை போட்டு அதுக்கப்புறமா சேர்ந்து ஆரம்பிச்சதான். இவ என்னடா புலம்பிகிட்டே இருக்கா, சரி போய் இது பண்ணுறா, என்னத்தையோ பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ஆரம்பித்தோம். எங்கள் அம்மா அப்பா கிட்டே சொல்லும்போது கூட இதெல்லாம் தேவையில்லாத வேலைம்மா, மாப்பிள்ளை என்ன சொல்ல போகிறாரோ அவர் சொல்கிறத கேளு அப்படின்னு தான் சொன்னாங்க. இருந்தாலும் நம்ம வந்து விடக்கூடாது, நம்ம ஆசைப்பட்டதை அடைஞ்சே தீரணும் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணது தான். ஸோ இந்த கனா படத்தில் கூட சொல்லுவாங்க தெரியுமா, ஆசைப்பட்டால் மட்டும் பத்தாது அடம் பிடிக்க தெரியணும்னு. அதே மாதிரி நான் அடம் பிடிச்சி ஆஜ அது அடம் பிடிச்சி ஓப்பன் பண்ணது தான் இந்த யூடியூப். உண்மையுமே சொல்கிறேன், அதுக்கு பின்னாடி நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது. இவ்வளோ தூரம் நான் கொண்டு வந்ததே நான் ஒரு பெரிய விஷயமா நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களாலே முடியும், என்னால் முடிஞ்சது உங்களாலே முடியும். ஃபஸ்ட்டு யூடியூப்க்கு வந்து என்ன சேனல் நீங்கள் ஓப்பன் பண்ண போகிறீங்க, உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்றத முதல்ல கண்டுபிடிங்க. நான் வந்து எதனால் குக்கிங்கை செல சூஸ் பண்ணேன்னா, நம்ம டெய்லி குக்கிங் தான் பண்ணுறோம், ஓரளவுக்கு ஏதோ பண்ணுவேன் அப்படின்றனால வந்து இதை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். அதனால் நீங்களும் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணணும்னு ஆசை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி ஹார்ட் ஒர்க்கும் பண்ணணும். எடிட்டிங் எப்படி பண்ணுறது, வீடியோஸ் எப்படி அப்லோட் பண்ணுறது, சேனல் எப்படி ஓப்பன் பண்ணுறது, இது எல்லாமே பார்த்திங்கன்னா யூடியூப்லேயே இருக்குது. போட்டிங்கனாலே வரும். ஒவ்வொன்றையும் டெய்லி பாருங்கள். ஒரு லேப்டாப்பை வச்சுட்டு எழுதி வச்சுட்டு ட்ரை பண்ணுங்கள். ஸோ பண்ணி நம்ம முயற்சி எந்த அளவுக்கு பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து பலன் கிடைக்கும். அடுத்தவங்க நமக்கு பண்ணி தருவாங்க, அடுத்தவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்ற வேலைக்கே வேணாம். நம்மளால் முடியும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக ஜெய்.